Hi, good morning my dear board friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் லேண்டை எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அதை பற்றி தான். நம்ம ஏற்கனவே வந்து சர்வேயரை வச்சு நம்ம லேண்டெல்லாம் வந்துட்டு பக்காவாக வந்து அளவீடெல்லாம் பண்ணியிருப்போம். அடுத்து நம்ம பண்ண வேண்டியது என்னென்னு சொன்னால், நம்ம ஏரியாவுக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் எதுவோ அங்கே போக வேண்டியதுதான். அங்கே பார்த்தா ஸ்டாம்ப் வெண்டர்ஸ் இருப்பாங்க, அரசு அங்கீகாரம் பெற்ற ஸ்டாம்ப் வெண்டர்ஸ். அவங்கக்கிட்ட வந்து ஏற்கனவே சர்வேயர் நமக்கு வந்து அளவீடு செய்த அந்த பேப்பர்ஸ், அது சம்மந்தமான தஸ்தாவேஜ்கள் அதெல்லாம் நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்தா ரைட்டர்ஸ், அவங்க டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் தானே, அவங்க வந்து பக்காவாக நமக்கு வந்து கரைய பத்திரம், that means sale deed நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. பத்திரம் தயாரித்து கொடுப்பவர்களை தான் நாம் ஸ்டாம்ப் வெண்டர் என்று சொல்கிறோம். டாக்குமெண்ட்ஸ் தயார் பண்ணுறாங்களே, எழுதுகிறாங்களே, அவங்க தான் ஸ்டாம்ப் வெண்டர்ஸ். இந்த ஸ்டாம்ப் வெண்டர்ஸ்னாக்கா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அரசாங்கத்துக்கிட்ட வந்து ஸ்டாம்ப் வெண்டராக பணிபுரிய ஒரு மாத கால பயிற்சி இருக்குது, பரீட்சையும் இருக்குது. அதில் தேர்ச்சி பெற்றுட்டாக்க ஸ்டாம்ப் வெண்டராக நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு தகுதி உள்ளவங்க தான். ஸோ நமக்கு லைசன்ஸ் எண் கொடுத்துடுவாங்க, ஸ்டாம்ப் வெண்டராக நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். எஸ், இப்போது நமக்கு வந்து பத்திரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு ரிஜிஸ்ட்ரார்கிட்ட போகணும். ரிஜிஸ்ட்ரார் அதை சரி பார்ப்பார். சரி பார்த்துட்டு நம்ம சொத்தின் மதிப்பு என்னமோ அதை கைடன் வேல்யூவுக்கு மொத்த வேல்யூ என்னமோ அதை கைடன் வேல்யூ படி 8% பத்திரப்பதிவு செலவாக அவங்க வாங்கிக்கிட்டு பத்திரத்தை நமக்கு பதிவு பண்ணி கொடுத்துடுவாங்க. கொஞ்ச நாள் பொறுத்து நம்ம கிராம நிர்வாக அதிகாரி VAO அவர்கிட்ட போயிட்டு நம்ம பேரில் வந்து ரெஜிஸ்டர் ஆகியிருக்கா ஆவலையா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் டியர் ஃப்ரெண்ட்ஸ், பட்டா வேறொரு நபருக்கு மாற்றுதல், இது வந்து நிலத்தை உட்பிரிவு செய்து பட்டா மாறுதலுக்கு அப்ளை செய்ய 30 நாட்கள். பிறகு நிலம் சம்மந்தப்பட்ட ஆவணம், இந்த மனுக்கள் எல்லாமே ஒரு 15 30 15 நாட்களுக்குள்ளே வந்து தீர்வு காணப்பட வேண்டும் என்பது அரசு விதிமுறைகளில் ஒன்று தான். அதே போல் கட்டண விவரங்கள், உட்பிரிவு செய்ய சிட்டியாக இருந்தால் 50 ரூபா, கிராமமாக இருந்தால் 40 ரூபா. எல்லையை ஆய்வு செய்ய மனு அதுக்கு 80 ரூபா. அப்புறம் FMB வரைபடம் வாங்க 20 ரூபா.
இந்த தொகை சாதாரண தொகைகள் தான். அப்புறம் மிக முக்கியமான ஒரு விஷயம் my dear beautiful friends, நிலத்தோட அளவில் வந்து நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அதாவது ஒரு சென்டினா 435.6 சதுர அடி, இதுதான் மிக துல்லியமான அளவு. ஆனால் சில ரியல் எஸ்டேட் அதிபர்கள் ஓனர்கள்லாம் வந்து தோராயமாக 432லேருந்து 436 அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சரியான கணக்குகள் அல்ல. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுனா கூட ரொம்ப குருட்டாக இருக்கணும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் சமமாக கிடைக்குமா? ஸோ இந்த அளவுகள்லாம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இப்போது 100 சென்டினா ஒரு ஏக்கர், ஒரு ஏக்கர்னா ஆமாம் 2.47 ஏக்கர் வந்து ஒரு ஹெக்டேர். அதே போல் 100 ஏர் அப்படின்றதும் ஒரு ஹெக்டேர் தான். அப்படின்னா ஒரு ஏர்னா 1075 சதுர அடி. இப்படி தான் சிலர் பார்த்தீங்கன்னா 1200 சதுர அடியை 3 சென்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது எப்படி கரெக்டாக வரும்? எல்லாம் கரெக்டாக வராது. ரொம்ப துல்லியமாக ஒரு சென்ட் அப்படின்னா 435.6, இதுதான் ரொம்ப துல்லியமான அளவு ஒரு சென்ட் அப்படின்னா. Okay my dear beautiful friends, இந்த நிலத்தை அளவீடு செய்வது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆங்கிலேயர் காலத்திலேயே நிர்மாணிக்கப்பட்டது தான். பிறகு நமது அரசால் நிலத்தை அளவீடு செய்வது, மறுவரை செய்வது, அது சம்பந்தமான பணிகளை செய்வது எல்லாம் 35 வருடங்களுக்கு ஒரு முறை என்பது போல் வரையறுக்கப்பட்டது. அப்பொழுது எம்ஜிஆர் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது வழங்கப்பட்ட நில அளவீடு செய்து வழங்கப்பட்ட பட்டாவைத்தான் யூடிஆர் பட்டா என்கிறார்கள். இந்த யூடிஆர் பட்டா அளவு என்பது மிக முக்கியமாகும். அதாவது நில அளவீடு, அப்புறம் நீள அகல சம்பந்தமாக நில உரிமைக்கும் நில அளவு வரைபடத்திற்கும் தமிழகத்தின் நில பரிபாலனை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திற்கும் இதுதான் அடிப்படை. பிறகு அடுத்து 35 வருடங்கள் முடிய போகிறது. இப்போ அடுத்து மொத்த நிலவீடு என்பது 2019 வந்து கொண்டே இருக்கிறது. 2019 பார்ப்போம் எது எப்படி நடக்குமோ யாருக்கு தெரியும். முடிவாக நிலத்துக்காக இங்கே ஒவ்வொருவரும் அடித்துக் கொள்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். My dear beautiful friends, நிலத்தை வாங்கிட்டுமா போட்டுட்டுமா அப்படிலாம் இருக்கக்கூடாது. My dear beautiful friends, நிலம் முறையானபடி சர்வே செய்யப்பட்டிருக்கிறதா, அண்ட் பத்திரப்பதிவு ஒழுங்காக நடந்திருக்கா, ரிஜிஸ்ட்ரேஷன் ஒழுங்காக நடந்திருக்கா, தென் பட்டா வந்தாச்சா, போய் இதெல்லாம் கிராம விஓ ஆஃபீஸில் போய் பார்க்கணும். பட்டா நம்ம பேருக்கு மாறி இருக்கா, அதெல்லாம் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கணும் இந்த விஷயத்தில். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சும்மா வாங்கணும் போட்டோம் வச்சோம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. முறையானபடி அதை மெயின்டைன் பண்ணணும். ரொம்ப பேர் நிலத்தை வாங்கி போட்டுடுறாங்க, ஒரு ஃபென்சிங் கூட போடுறதில்ல. ஏன் 10 வருஷம் 15 வருஷம் அந்த பக்கம் போகிறது கூட இல்லை. அப்படிலாம் இருக்கக்கூடாது my dear beautiful friends. இது ஒரு அருமையான விஷயம். ஒரு சான் இடம் வேண்டும் அப்படின்னு இருக்கிறவங்களெல்லாம் நான் பார்க்குறேன் இன்றைக்கி நிறைய பேர் அந்த மாதிரி. ஆமாம், செத்தா கூட 6 அடி இல்லை, செத்தா கூட 6 அடி கொடுக்க மாட்றான், அப்படியே எரிச்சிடுறாங்க. அப்புறம் அந்த 6 அடிக்குள்ளேயே வந்து 6 மாதத்துக்குள்ளே அந்த பணத்தை தூக்கி வெளியில் போட்டுட்டு இன்னொரு பணத்தை அது உள்ளே போடுறாங்க. ரொம்ப கஷ்டம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது. So my dear beautiful friends, நம்ம ஒரு அருமையான விஷயம் நம்ம பார்த்தோம். ஸோ முறையாக சர்வே செய்யப்பட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போய் அது ரெஜிஸ்டர் ஆகியிருக்கா ஆகலையா என்றதை விஓ கிட்ட போய் தெரிஞ்சுக்கிட்டு, பட்டா உங்கள் பேரில் மாறியிருக்கா மாறலையான்றதெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எல்லோரும் சொந்த வீட்டில் வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நீங்களும் ஆசைப்படுங்கள். சொந்தமாய் நிலம் வாங்குவதற்கு, சொந்தமான உங்களது நிலத்தில் உங்களது வீட்டில் வாழ்வதற்கு ஆசைப்படுங்கள். My dear beautiful friends, எப்பவும் போல் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சுடுங்க. உங்களது ஜான் பாஸ்கோ. பாய்.